சோழர்களின் புராதன தலைநகர் உறைந்தை விழாக்கோலம் பூண்டிருந்தது. சோழ மாமன்னன் கரிகாற் சோழன் உறைந்தை அரண்மனையின் அரியாசனத்தில் கம்பீரமாக அமர்ந்திருந்தார். சோழ நாட்டு அமைச்சர்கள், படைத்தலைவர்கள், படை தளபதிகள் என அனைவரும் அவையில் அமர்ந்திருந்தார்கள். போரில் அவரிடம் தோல்வியடைந்திருந்த அனைத்து அரசர்கள் மற்றும் போரில் இறந்திருந்த மன்னர்களுக்கு பதில் அந்நாட்டு இளவரசர்களை வரவழைத்திருந்தார். சோழ மாமன்னர் Karikalan, சோழ நாடு அண்டை நாடுகளுடன் நட்புறவையே விரும்புகிறது என்பதை தெரிவிப்பதற்காகவே இங்கு அனைவரையும் வரவழைத்திருக்கிறேன். போரில் தோற்ற பிறகும் உங்களது நாடுகளை மீண்டும் உங்களிடமே திருப்பி அளிக்க முடிவு செய்திருக்கிறேன். ஆனால் ஒரே ஒரு நிபந்தனை என கூறி அமைதியானார். அங்கு சிறு சலசலப்பு தோன்றியது. நம் Tamil மன்னர்களான நமக்குள் நாம் சண்டையிட்டுக் கொண்டாலும் வடநாட்டு மன்னர்கள் நம்மீது போர் தொடுத்து வந்தால் நாம் ஒன்றாக சேர்ந்து அவர்களை விரட்டியடித்து துரத்தியிருக்கிறோம். நமது வரலாறு இதுதான். ஆனால் அந்த ஒற்றுமை இன்று இல்லை. சோழ நாட்டை அழிப்பதற்காக சிங்கள மன்னன் வரை உதவி கோரப்பட்டிருக்கிறது. நான் சில முக்கிய முடிவுகளை எடுத்திருக்கிறேன். அதை கேட்பதற்கு சிறிது கடினமாக இருக்கும். ஆனால் அதிலிருந்து நான் பின்வாங்கப் போவதில்லை என உறுதியாக தெரிவித்தார் Karikalan. அவையில் அமர்ந்திருந்தவர்களின் முகத்தை பார்த்து அவர்களின் உணர்ச்சிகளை அறிந்து கொண்ட Karikalan, இனி சோழ, சேர மற்றும் பாண்டிய நாடு மூன்றுமே நட்பு நாடுகளே. சேர மற்றும் பாண்டிய நாட்டு இளவரசர்களுக்கு அவர்களின் நாட்டை திருப்பி அளித்து நானே முடிசூட்டவும் போகிறேன். அதேபோன்று வேளிர்களின் நாடுகளையும் திருப்பி அளிக்கிறேன் என்றார். வேளிர் ஒருவர் எழுந்து, பேரரசர் நிபந்தனை என்று ஏதோ தெரிவித்தீர்களே, அதையும் தெரிவித்தால் என வாக்கியத்தை பாதியில் விழுங்கினார். கூறுகிறேன் என கூறி அவரை அமர வைத்த Karikalan, அனைத்து நாடுகளையும் நான் சுதந்திர நாடுகளாக அறிவிக்கிறேன். அவை சோழ நாட்டிற்கு எந்த கப்பத்தையும் செலுத்த வேண்டிய அவசியமில்லை. ஆனால் என கூறி மீண்டும் பேச்சை பாதியில் நிறுத்தினார் Karikalan. அனைவரும் மகிழ்ச்சியில் ஆரவாரமிடத் தொடங்கினாலும் Karikalan இன் ஆனால் என்ற சொல் அவர்களின் ஆரவாரத்தை ஆரம்பத்திலேயே தடுத்திருந்தது. ஆனால் அனைத்து நாடுகளின் படைகளையும் இனி சோழ நாடே நிர்வகிக்கும். உடனே சில வேளிர்கள், சோழ நாடு அனைவரையும் அடிமைப்படுத்த முயல்கிறது. பேரரசரின் இந்த நிபந்தனையை ஒரு நாளும் ஏற்றுக்கொள்ள இயலாது என எழுந்து எதிர்ப்பை தெரிவித்தார்கள். தென்னகத்தில் இனி போருக்கான அவசியமே இல்லாதபோது படைகள் எதற்கு என வினவினார் Karikalan. பேரரசரின் பேச்சு புதிராக அல்லவா இருக்கிறது? தென்னகத்தில் இனி போரே நடைபெறாதா? வீரத்தை மறந்து நம்மால் வாழ இயலுமா என்பதை தாங்கள் சிந்திக்க வேண்டும். தென்னகத்தில் தான் இனி போர் நடைபெறாது என கூறினேனே தவிர நம் குருதியோடு கலந்த வீரத்தை நாம் மறக்க வேண்டும் என கூறவில்லையே. Karikalan இன் புதிர்பேச்சு அனைவரையும் சிந்திக்க வைத்தது.
என் தந்தை இளஞ்சேட்சென்னியின் காலத்தில் வடநாட்டுப்படை தமிழகத்தை கைப்பற்ற பெரும் முயற்சி எடுத்திருக்கிறார்கள். ஆனால் அவர்களின் தாக்குதல்கள் அனைத்தையும் என் தந்தை சென்னி முறியடித்தார். என் தந்தை இறந்த பிறகு வடநாட்டுப் படையை தடுக்க நாம் தமிழகத்திற்கு வடக்கே மொழிபெயர் தேயத்தில் காலம் காலமாக நிலைநிறுத்தியிருந்த மூவேந்தர் கூட்டணியை கலிங்க மன்னன் காரவேலன் முறியடித்து தமிழகத்திற்குள் ஊடுருவிவிட்டான். அப்போது என் தந்தையும் உயிரோடு இல்லை. நான் சிறு குழந்தை. எத்தனை காலம்தான் நாம் வடநாட்டுப் படையை தடுத்துக் கொண்டிருப்பது? என் தந்தை சென்னி செய்த பிழையை நான் சரி செய்யப் போகிறேன். உங்கள் தந்தை பிழை செய்து விட்டாரா? ஆம், பேரரசரின் கூற்று புரிய மறுக்கிறதே. என் தந்தை மௌரிய படையை தடுத்து நிறுத்தியதோடு மட்டுமல்லாமல் மகதம் வரை விரட்டிச் சென்று அவர்களுக்கு பாடம் கற்பித்திருக்க வேண்டும். ஆனால் அவர் தமிழக எல்லைக்கு விரட்டிச் சென்று விட்டு திரும்பிவிட்டார். அன்று மட்டும் அவர் மகதம் வரை விரட்டிச் சென்றிருந்தால் கலிங்க மன்னன் தென்னக படையெடுப்பை பற்றி நினைத்திருக்க மாட்டான். வடநாட்டு வச்சிர மற்றும் மகத இளவரசர்கள் தென்னகம் வரை வந்து சோழ நாட்டை நிர்மூலமாக்க வேண்டும் எனும் நோக்கில் என் படைத்தலைவர் திவ்யனை வஞ்சகமாக சிறை செய்து யவனத்திற்கு அனுப்பியிருக்க மாட்டார்கள். கரிகாற் சோழரின் அடுத்த கூற்று என்னவாக இருக்கும் என எண்ணி அனைவரும் அவரையே நோக்கிக் கொண்டிருந்தார்கள். எத்தனை காலம்தான் நமக்குள்ளாகவே போர் செய்து கிடப்பது? முதல் முறையாக அனைவரும் ஒன்றிணைந்து வடக்கே மகதம் வரை படையெடுப்போம். இனி வடவர்கள் தென்னகத்தின் மீது போர் செய்வோம் என கனவிலும் நினைத்து பார்க்கக்கூடாது. ஆதலால் அனைத்து படைகளையும் சோழ படையோடு இணைக்கிறேன் நான் என்று கட்டளையிட்டார் Karikalan. யாரும் எதிர்த்து பேசவில்லை. மன்னரோடு வடநாட்டிற்கு அவர்களை தாக்க நாங்கள் தயார் என கூவினார்கள் அனைவரும்.
மன்னரின் கட்டளைக்கு அடிபணிய தயார்.
தனது ஆசனத்தில் இருந்து எழுந்தார் Karikalan. உடனே ஆசனத்தில் அமர்ந்திருந்த அனைவரும் எழலானார்கள். அவர்கள் அனைவரையும் தனது பார்வையாலே அமர வைத்தார். அவையில் கம்பீரத்துடன் நடந்தபடியே, கலிங்க மன்னனால் சீர்குலைக்கப்பட்ட மூவேந்தர் கூட்டணியை மீண்டும் மொழிப்பெயர் தேயத்தில் நிறுவுகிறேன் நான். அதற்கு எமது படைத்தலைவர் திவ்யன் தலைமை தாங்குவார். பிறக்கப் போகும் சோழ வேளக்கார படைத்தலைவர் இளந்திரையனின் மகனை தொண்டை நாட்டிற்கு அரசனாக அறிவிக்கிறேன். வேளக்கார படைத்தலைவரின் இளந்திரையன் எனும் பெயருடனே அவருக்கும் தகுந்த அகவை வந்ததும் நானே முடிசூட்டி வைக்கப் போகிறேன். நான் வாக்களித்தபடி வேளிரை இழந்த அழுந்தூருக்கு சோழ உபதலைவர் செங்கோடனை வேளிராக அறிவிக்கிறேன் என அறிவித்தார். அவரது அறிவிப்பை கேட்டதும் அவையில் பெரும் அமைதி நிலவியது. பிறகு, நான் அன்று வாக்களித்தபடியே அழுந்தூர் வேளிரின் மகளான மரகதவல்லியை எனது பட்டத்தரசியாக அறிவிக்கிறேன் என அறிவிக்க பெண்டிர் சிலர் மரகதவல்லியை அழைத்து வந்து Karikalan உக்கு அருகில் இருந்த ஆசனத்தில் அமர வைத்தார்கள். அப்போது எழுந்த பாண்டிய அரசன், கைது செய்திருக்கும் சிங்கள வீரர்களைப் பற்றி எந்த அறிவிப்பையும் பேரரசர் இன்னும் வெளியிடவில்லையே. அவர்களை எப்போது விடுவிக்கப் போகிறீர்கள் என வினவினான். அவர்களை நான் விடுவிக்கப் போவதில்லை. அப்படியெனில் அவர்களை நமது படையுடன் இணைத்துக் கொள்ளப் போகிறீர்களா? அவர்களை நம்ப இயலாது. எப்போது வேண்டுமானாலும் முதுகில் குத்தி விடுவார்கள். அவர்களை கொண்டு நான் காவேரி நதியின் இரண்டு புறத்திலும் கரையை உயர்த்தி நதிக்கு குறுக்கே அணை கட்டப் போகிறேன். காவேரி நதியை சுற்றி அமைந்திருக்கும் காடுகளை திருத்தி வயல்களாக்கப் போகிறேன். அதற்கு அவர்களை நான் பயன்படுத்தப் போகிறேன். சோழ படைத்தலைவரை அடிமையாக்கி அனுப்பியதன் விளைவை அவர்கள் இனி உணர்வார்கள். சிங்கள வீரர்கள் இனி சோழ நாட்டு அடிமை வீரர்கள். அவர்கள் நாளையே பணியை தொடரப் போகிறார்கள். பாண்டிய இளவரசர் எந்த மறுப்பையும் தெரிவிக்கவில்லை. அமர்ந்து கொண்டார். சேர இளவலின் முகம் குழப்பத்துடன் காணப்பட்டதை கண்ட Karikalan, சேர இளவலின் முகத்தில் குழப்பத்தின் ரேகை தோன்றுகிறதே, காரணம் யாதென அறிந்து கொள்ளலாமா என வினவினார். மீண்டும் எனக்கு சேர நாட்டை திருப்பி அளித்திருப்பது மகிழ்ச்சி அளிக்கிறது. ஆனால் தயக்கம் வேண்டாம். எனது நண்பனை நான் என்னுடன் சேர நாட்டிற்கு அழைத்து செல்ல விரும்புகிறேன். உங்களது நண்பரா? ஆம். யாரை பற்றி குறிப்பிடுகிறீர்கள்? சோழ உபதளபதி வில்லவரை பற்றித்தான் குறிப்பிடுகிறேன் நான். சோழ பேரரசர் Karikalan வியப்புடன் வில்லவனை நோக்கினார். பேரரசே, அவரை நான் வேடுவர் வில்லவனாக மட்டுமே அறிவேன். ஒரு முறை அவர் என்னை காப்பாற்றினார். அப்போதே அவரை வஞ்சிக்கு அழைத்து சென்று மரியாதை செலுத்த வேண்டும் என முடிவு செய்து வாக்களித்தேன். பிறகு அவரை எனது படைத்தளபதியாக்க வேண்டும் எனவும் நினைத்தேன். ஆனால் அவர் சோழ உபதளபதியாக இருப்பார் என்று கனவிலும் கற்பனை செய்து பார்க்கவில்லை. இப்போது என்ன முடிவு செய்திருக்கிறீர்கள்? அவரை நான் சேரநாட்டு சேனாதிபதியாக்க விரும்புகிறேன். சோழ பேரரசருக்கு ஆட்சேபனை இல்லையெனில் வடநாடு நோக்கி புறப்படப் போகும் சோழ படையுடன் வரும் சேரநாட்டு படைக்கு வில்லவரையே தலைவராக நியமிக்க விரும்புகிறேன். Karikalan சற்று தொலைவில் அடக்கமாக நின்ற வில்லவனை நோக்கினார். பிறகு, உங்களது விருப்பப்படியே ஆகட்டும் என தனது இசைவை தெரிவிக்கலானார். அவையில் முதன்மையாக அமர்ந்திருந்த வளவனார், கரிகாலா, அனைவருக்கும் வேண்டியதை செய்துவிட்டாய். ஆனால் விரல் வேலை பற்றி இதுவரை எந்த அறிவிப்பையுமே நீ வெளியிடவில்லையே என வினவினார். அதற்கு Karikalan சிரித்தபடியே, <laughs> எத்தனை காலம்தான் படைத்தலைவர் அவரது உபதலைவர்களையும் உபதளபதிகளையும் கட்டி ஆள்வது? இனியாவது அவர் என் தமக்கை வானவல்லியை கட்டி ஆளட்டும் என கூற அவையில் இருந்த அனைவரும் சிரித்துவிட்டனர். போர் முடிந்து தனக்குரிய அரச உரிமையை உறுதிப்படுத்திக் கொண்ட பிறகு தலைநகரை உறைந்தையிலிருந்து புகாருக்கு நிரந்தரமாக மாற்றிவிட்டிருந்தார் Karikalan. செங்கு வீரனால் சிறைப்பிடிக்கப்பட்ட சிங்கள வீரர்கள் அனைவரையும் கொண்டு காவேரி நதிக்கு கரையெடுத்து அதன் குறுக்கே அணை கட்டி காவேரி நதியைச் சூழ்ந்து இரண்டு புறத்திலும் காணப்பட்ட அடர்ந்த வனங்கள் அனைத்தையும் வயல்களாக்கத் தொடங்கினார்கள்.
வெண்ணிப் போரில் தோற்கடிக்கப்பட்ட சேர, பாண்டிய மற்றும் வேளிர்களின் படைகள் அனைத்தும் கரிகாலரின் சோழப்படையுடன் இணைக்கப்பட்டு கரிகாலரின் இமயப் படையெடுப்பிற்கான நடவடிக்கைகள் தொடங்கப்பட்டிருந்தன. நாகக்கன்னியாக உடல் முழுவதும் நஞ்சுடன் புகார் வந்த ஆஞ்சிமேடாவின் உடல் நஞ்சு அனைத்தும் நீக்கப்பட்டு அவளை அனைவரைப் போன்றும் சராசரி பெண்ணாக மாற்றியிருந்தாள் vaanavalli. புகாரிலேயே டால்தொப்பியாசிற்கும் ஆஞ்சிமேடாவிற்கும் சோழ பேரரசர் கரிகாலரின் தலைமையில் திருமணம் நடத்தி வைக்கப்பட்டது. திருமணம் முடிந்ததும் செங்குவீரன் அவர்களை வாழ்த்தி டால்தொப்பியாஸ் மற்றும் ஆஞ்சிமேடாவிடம் தனது கையில் அணிந்திருந்த மோதிரத்தை கழட்டி கொடுத்து, டால்தொப்பியாஸ், அன்று ஆஞ்சிமேடாவிற்கு நான் வாக்கு கொடுத்தேன். ஆஞ்சிமேடாவை குணப்படுத்தி உன்னுடன் சேர்த்து வைத்து இருவரையும் மீண்டும் யவனத்திற்கு சிறப்புடன் அனுப்பி வைக்கிறேன் என்று. அதற்கான நேரம் வந்துவிட்டது என தெரிவித்தான். பிறகு டால்தொப்பியாஸ், உன் தாய்நாட்டை நீ எவ்வளவு நேசிக்கிறாய் என்பது எனக்கு தெரியும். நீ இங்கு மகிழ்ச்சியாக இருப்பதை போன்று காட்டிக்கொண்டாலும் உன் ஆழ்மனதில் இருப்பதை நான் அறிவேன். யவனத்தில் யவன இளவரசி உங்கள் இருவரையும் வரவேற்க காத்து கொண்டிருக்கிறாள். இந்த முத்திரை மோதிரம் உனக்கு பயன்படும். உன் காதலியுடன் நீ யவனத்தில் வாழ்வதே சிறப்பு. நான் யவனம் சென்றிருந்த போது நான் எப்படி தமிழகத்தை பிரிந்து வருந்தினேனோ நீயும் அப்படித்தான். இங்கு உன் தாய்நாட்டை எண்ணி வருந்துவாய். நீ புகாரிலேயே எங்களுடன் தங்கினாலும் எனக்கு மகிழ்ச்சிதான். நீயே முடிவெடுத்துக்கொள் என்றான். டால்தொப்பியாஸ் தயங்கியபடி தனது நண்பர்களை பார்த்தபடியே நின்று கொண்டிருந்தான். அப்போது குறுக்கிட்ட திவ்யன், உன்னை பிரிவதில் எங்களுக்கும் வருத்தம்தான் டால்தொப்பியாஸ். ஆனால் உனது எதிர்காலத்தை நீ கருத்தில் கொண்டு முடிவெடு. ஒரு இளவரசனுக்கு வேண்டிய அனைத்து மரியாதையும் உனக்கு அங்கு கிடைக்கும். அதற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் செய்து வைத்திருக்கிறான் விரல்வேல் என தெரிவித்தான். கடலில் சுதந்திரமாக உலாவிக் கொண்டிருந்த ஆஞ்சிமேடாவும் யவனம் திரும்புவதையே விரும்பினாள். இருவரும் யவனம் செல்ல முடிவெடுத்த பிறகு அதற்குண்டான ஏற்பாடுகள் தொடங்கப்பட்டன. செங்குவீரன், திவ்யன், கரிகாலர், உபதலைவர்கள், உபதளபதிகள் என அனைவரும் புகார் துறைமுகத்தில் திரண்டு இருவரையும் வழியனுப்பத் திரண்டிருந்தார்கள். அனைவரும் இருக்க vaanavalli இல்லாததை கண்ட செங்குவீரன் திவ்யனிடம், vaanavalli எங்கே? அவள் எதற்கு டால்தொப்பியாஸ் மற்றும் ஆஞ்சிமேடாவை வழியனுப்புவதற்கு வரவில்லை என வினவினான். அப்போது டால்தொப்பியாஸ் தனது நீண்டகால வேண்டுதலை நிறைவேற்றியதற்காக சம்பாபதி அம்மனின் கோட்டத்திற்கு காணிக்கையை செலுத்துவதற்காக சென்றிருக்கிறார் சகோதரி. இன்று புறப்படும் போது தன்னால் வர இயலாது என்று நேற்றே வந்த தகவல் தெரிவித்து விட்டார் என தெரிவித்தான். டால்தொப்பியாஸ் கூறியதை கேட்ட செங்குவீரன் அருகில் நின்ற திவ்யனை வியப்புடன் நோக்கினான். அப்போது ஆஞ்சிமேடா செங்குவீரனிடம்,
தலைவரே, உங்களது காதலியை தேடி நீங்கள் சம்பாபதி அம்மனின் கோட்டத்திற்கு விரைய வேண்டாம். உங்களுக்காக குன்றுத்துறையில் எனது தோழி Vaanavalli காத்திருப்பாள்.
என சிரித்தபடி தெரிவித்த ஆண்ட்ரிமேடா மகிழ்ச்சியுடன் அங்கிருந்து புறப்பட்டாள். தனது நண்பர்கள் அனைவரையும் தழுவிக்கொண்ட டால்தொப்பியாஸ் கண்ணீர் மல்க வருத்தத்துடன் புறப்பட்டான். டால்தொப்பியாசுடன் அடிமை வீரர்கள் பலர் திரும்பவும் யவனத்திற்கு நோக்கி புறப்படலானார்கள். ஆனால் செங்கு வீரனின் நண்பனான இம்ஹோடெப் செங்கு வீரனுடன் புகாரிலேயே தங்கிக் கொண்டான். மற்ற அடிமை வீரர்கள் அனைவரும் Karikalan கொடுத்த பெரும் செல்வத்துடன் மரக்கலங்களில் யவனம் நோக்கி புறப்பட்டார்கள். டால்தொப்பியாசை நிரந்தரமாக பிரியப்போவதை எண்ணி அவனது நண்பர்களான விரல்வேல், பரதவன் குமரன், திருக்கண்ணன் ஆகியோர் வருத்தத்துடன் பார்வையிலிருந்து மரக்கலங்கள் அனைத்தும் மறையும் வரை கடற்கரையிலேயே வெகுநேரம் நின்று கொண்டிருந்தார்கள். செங்கு வீரனும் திவ்யனும் நடுவில் நடக்க அவர்களை சூழ்ந்தபடி சோழ பேரரசர் Karikalan, உபதலைவர்கள் திருக்கண்ணன், பரதவன் குமரன், உபதளபதி வில்லவன் ஆகியோர் பேசியபடி நடந்து கொண்டிருந்தார்கள். அப்போது திருக்கண்ணன் செங்கு வீரனிடம், தலைவரே, குமரன் ஆழ்ந்த துயரில் இருக்கிறான், என்ன என்று வினவுங்கள் என தெரிவித்தான். செங்கு வீரன் பரதவன் குமரனின் விழிகளை நோக்கினான். செங்கு வீரனது பார்வையில் அவனது கேள்வியை புரிந்து கொண்ட பரதவன் குமரன், அவன் குறிப்பிடுவதை போன்று எதுவும் இல்லை தலைவரே, அவன் உளறுகிறான் என தெரிவித்தான் சிரித்த முகத்துடன். செங்குவீரன் இப்போது திருக்கண்ணனை நோக்கினான். அவன் பதில் கூறாமல் குமரனை நோக்கினான். அப்போது குறுக்கிட்ட வில்லவன், இத்தனை காலமாக செங்குவீரர் மணமுடிக்காமல் இருந்ததால் அவரது உற்ற படைத்தலைவர்களான பரதவன் குமரன் மற்றும் திருக்கண்ணன் ஆகியோரும் மணமுடிக்காமல் செங்கு வீரரின் திருமணத்தை எதிர்நோக்கி காத்துக் கொண்டிருந்தார்கள் என கூறிக்கொண்டிருந்த போதே அவனது பேச்சை இடைமறித்த திவ்யன், இனி அவனுக்கும் விரைந்து ஊரறிய திருமணம் நடக்கப் போகிறது, நீங்களும் விரைந்து மணமுடித்துக் கொள்ளுங்களேன் என தெரிவிக்கலானான். தலைவரே, அவர்களின் பிரச்சனை அது அல்ல. இப்போது வேறொரு தடை அவர்களுக்கு முன் நிற்கிறது. வேறொரு தடையா? ஆம், இருவரின் காதலியும் என் தங்கையைப் போன்று அடம் பிடிக்கிறார்களா? அதுவெல்லாம் இல்லை தலைவரே. பிறகு அவர்கள் உங்களை எண்ணி கலங்குகிறார்கள். என்னை எண்ணியா? ஆம். எதற்கு? இனி அவர்களின் படைத்தலைவர் நீங்கள்தான். உங்களுக்கு மணமாகாததால் அவர்கள் எப்படி மணந்து கொள்வார்கள்? அதுவரை அமைதியாக வந்த Karikalan திவ்யனை நோக்கி, தலைவரே, அவர்கள் இருவரின் கவலையிலும் நியாயம் இருக்கிறது. அவர்களை வழிநடத்தும் படைத்தலைவர்களுக்காக எத்தனை காலங்கள் தான் அவர்கள் தங்களது பிரம்மச்சாரியத்தை கடைபிடிப்பார்கள் என வினவினார். புகாரில் இருந்திருந்தால் இந்நேரம் என் நண்பனைப் போன்று நானும் எனக்குரியவளைக் கண்டு காதலித்திருப்பேன். இனி திருமணமா என வினவினான் திவ்யன். அப்போது உபதளபதி வில்லவன், தலைவரே, அவந்தி தேசத்திற்குச் சென்று திரும்பி வந்தவர்கள் அனைவரும் அவந்தி தேச இளவரசியின் அழகை பற்றியே வியந்து பேசிக் கொண்டிருக்கிறார்கள். பேசாமல் நீங்கள் அவந்தி இளவரசியை தூக்கி வந்து விடுங்களேன் என சிரித்தபடியே தயக்கத்துடன் தெரிவித்தான்.
அவந்தி தேச இளவரசியேயா? ஆம். அங்கு எப்போது செல்லப் போகிறோம் நாம்? நம் பேரரசர்தான் போரினை அறிவித்து விட்டார் அல்லவா? போரை அறிவித்து விட்டால் என்ன? படையுடன் நீங்களும் வடக்கு நோக்கி சென்று விடுங்கள். படை புறப்பட இன்னும் காலமாகும் இல்லவா? ஆதலால் என்ன, பெரும்படை புறப்படுவதற்கு முன் நீங்கள் அவந்தி தேசத்திற்கு சென்று அவளை பார்த்து விடுங்கள். போர்ப்படலத்தையும் மேற்கொண்டதைப் போன்றிருக்கும், அதே நேரம் காதல் படலத்தையும் தொடங்கியதை போன்றும் இருக்கும் என குறுக்கிட்டான் திருக்கண்ணன். அவள் அவ்வளவு பேரழகியா என ஆர்வத்துடன் வினவினான் திவ்யன். ஆம் தலைவரே, ஆனால் அவளது பேரழகினை போன்று அவளுக்கு கர்வமும் அதிகமாம். ஆண்களை அவள் சிறிதும் மதிக்க மாட்டாளாம். தன் அழகிற்கு ஆண் சமூகமே அடிமை என கருதும் பேரழகி அவள் என குறுக்கிட்டான் பரதவன் குமரன். அவ்வளவு திமிர் பிடித்தவளா அவள்? தலைவரே, பெண்ணின் அழகு, கர்வம், திமிர் என அனைத்தும் ஆணின் கரம் படும் வரைதான். எப்போது ஒரு ஆணின் கரம் பட்டு அவள் நாணத்தை அடையத் தொடங்குகிறாளோ அப்போதே அவளது கர்வம் அவளை விட்டு நீங்கத் தொடங்கிவிடும். அவள் இளவரசி என்பதால் ஆணின் நிழலை கூட அவள் நெருங்கி இருக்க மாட்டாள் என கருதுகிறேன். அப்போது வில்லவன், தலைவரே, அழகுடன் கர்வமும் திமிரும் சம விகிதத்தில் கலந்திருந்தால்தானே பெண்ணின் அழகிற்கு மதிப்பு உண்டு. அந்த பேரழகியின் திமிரை அடக்கி அவளை மணமுடிக்கும் தகுதி உங்களை விட்டால் வேறு யாருக்கு இருக்கிறது என குறுக்கிட்டான். அவந்தி தேச இளவரசியை பற்றி உபதலைவர்கள் மற்றும் உபதளபதிகள் பேச பேச திவ்யனின் மனதில் அவந்தி இளவரசி மீதான எதிர்பார்ப்பும் ஆவலும் அதிகரிக்கத் தொடங்கியது. பேசியபடியே அவர்கள் அனைவரும் கடற்கரையில் நடந்து கொண்டிருந்தார்கள். அப்போது மரகதவல்லி தொலைவில் தனது தோழிகளுடன் நடந்து சென்று கொண்டிருந்தாள். மரகதவல்லி செல்வதை கவனித்தார் Karikalan. உடனே சீழ்க்கை ஒலியை எழுப்பினார். அவரது புரவி எங்கிருந்தோ ஓடி வந்து அவருக்கு முன் நின்று முன்னங்கால்கள் இரண்டையும் உயர எழுப்பி கனைத்தது. உடனே அதன் மீது தாவிய Karikalan தனது புரவியை நடந்து சென்று கொண்டிருந்த மரகதவல்லியை நோக்கி விரட்டினார். விரைந்து சென்ற புரவி அவளுக்கு முன் நின்று திடீரென்று கனைத்தது. உடனே அதிர்ச்சியில் பதறிய மரகதவல்லி பின்புறமாக சாய்ந்தாள். அவள் தரையில் விழுவதற்குள் புரவியில் அமர்ந்திருந்தபடியே அவளை தாங்கிக் கொண்ட Karikalan அவளை தூக்கித் தனது மடியின் மீது அமர வைத்துக் கொண்டார். புரவியின் அடிவயிற்றை காலால் தட்டிவிட்டார். புரவி விரைந்தது. Karikalan இன் செயலைக் கண்ட மரகதவல்லி திடுக்கிட்டு,
அத்தான், பகலிலேயே என்ன விளையாட்டு இது? என்னை இறக்கி விடுங்கள். பார்ப்பவர்கள் என்ன நினைப்பார்கள்?
என பதறலானாள். மற்றவர்கள் நம்மை பற்றி என்ன நினைப்பார்கள் என்று கவலைப்படுவதற்காகவா நான் ஊரார் முன்னிலையில் கரம் பற்றினேன்? யார் என்ன நினைத்தால் எனக்கென்ன என கூறியவர் தொடர்ந்து புரவியை கடற்கரையோரம் அமைக்கப்பட்டிருந்த மாளிகையை நோக்கி விரட்டினார். இருவரையும் சுமந்தபடி கடற்கரையோரம் அமைந்திருந்த மாளிகையை நோக்கி அந்த மாலை பொழுதில் புழுதி பறக்க விரைந்து கொண்டிருந்தது புரவி. கடற்கரையில் எழுந்த புழுதி அடங்கிய போது அவர்கள் இருவரும் பார்வையில் இருந்து மறைந்திருந்தார்கள். படைத்தலைவன் திவ்யன் மற்றும் உபபடைத்தலைவர்கள் பரதவன் குமரன், திருக்கண்ணன் மற்றும் வில்லவன் ஆகியோர் வடநாட்டு படையெடுப்பைப் பற்றியும் அவந்தி தேச இளவரசியை பற்றியும் மேலும் விவாதித்தபடி நடந்து கொண்டிருந்தார்கள். ஆனால் செங்குவீரன் மட்டும் அவர்களிடம் எதையும் தெரிவிக்காமல் மெல்ல பின்வாங்கி குன்றுத்துறையை நோக்கி நடக்கலானான். அவன் பின்வாங்குவதையும் அவன் பின்வாங்குவதற்கான காரணத்தையும் அறிந்த திவ்யன் மற்றும் உபபடை தலைவர்கள் அமைதியுடன் அவன் செல்வதை அறியாதவர்களைப் போன்றே நடக்கலானார்கள். விரைந்து சென்ற செங்குவீரன் குன்றுத்துறையை அடைந்தான். வீரர்கள் அனைவரும் வடநாட்டுப் படையெடுப்பிற்கான ஆயத்தப் பணிகளை தொடங்க சென்று விட்டதால் அன்று குன்றுத்துறை வெறிச்சோடி காணப்பட்டது. யாரும் இல்லாத குன்றுத்துறையைக் கண்ட செங்குவீரன் மகிழ்ச்சியுடன் அக்குன்றின் உச்சியில் அமர்ந்திருந்த தனது அறையை நோக்கி விரைந்து செல்லலானான். அவன் எதிர்பார்த்ததை போன்றே Vaanavalli அவனுக்காக காத்திருந்தாள். அவனுக்கு பிடித்த மரகத பச்சைப்பட்டு பின்னழகுகளையும் நீண்டிருந்த அவளது குழலோடு தாழை மடலையும் சேர்த்து பின்னி தலைமுழுக்க மல்லிகை மலர் சரத்தை சூடி ஒய்யாரமாக சாளரத் தூணில் சாய்ந்து கொண்டு புகார் கடற்பரப்பை வேடிக்கை பார்த்தபடி நின்று கொண்டிருந்தாள். அறைக்குள் நுழைந்ததுமே எழுந்த தாழை மற்றும் மல்லிகையின் மணம் அவனது நாசி வழியாக அவனுள் சென்று அவனை கிறங்கடிக்க சாய்ந்தபடி நின்ற அவளது தோரணையை பார்த்த விரல்வேல் பெருமூச்சு ஒன்றை விட்டுக் கொண்டான். சத்தம் எழுப்பாமல் அவளுக்கு பின்னால் சென்றவன் அமைதியாக நின்று கொண்டான். விரல்வேல் அறைக்குள் நுழைந்து விட்டதை உணர்ந்த வானவல்லியும் அவனது வருகையை தெரிந்து விட்டதை போன்று காட்டிக்கொள்ளாமல் நின்று கொண்டிருந்தாள். சிறிது நேரம் நின்று தனது பொறுமையை இழந்த விரல்வேல் செலுத்த வேண்டிய காணிக்கைகள் அனைத்தும் செலுத்தப்பட்டு விட்டதா என வினவியபடியே அவளை பின்னாலிருந்து அணைத்தான். அவனது தழுவலிலிருந்து விடுபட்டு கொண்ட Vaanavalli அவனது விழிகளை நோக்கியபடி
அனைத்தையும் நிறைவேற்றிவிட்டேன். ஆனால் ஒன்று மட்டும் எஞ்சி இருக்கிறது.
என புன்சிரிப்புடன் தெரிவித்தாள். செலுத்த வேண்டியதை என்றுமே தள்ளி போடக்கூடாது Vaanavalli, அதையும் இன்றே நிறைவேற்றிவிடேன் என கூறிக்கொண்டே அவளை நெருங்கினான். அவனை தடுத்தாள் Vaanavalli. அதை பொருட்படுத்தாத விரல்வேல் அவளை தழுவி கொண்டான். அவனது எதிர்பாராத முரட்டுத் தழுவலைத்தான் Vaanavalli எதிர்பார்த்தாலும் அதை அவள் வெளிக்கு காட்டிக்கொள்ளாமல்
இன்னும் திருமணத்திற்கு சில நாட்களே எஞ்சியிருக்கும் நிலையில் அதற்குள் என்ன அவசரம்?
என பொய்க்கோபத்துடன் வினவியவள் அவனது அணைப்பிலிருந்து விடுபட்டு நகரலானாள். அவளது பொய்க்கோபத்தை உணர்ந்த விரல்வேல் அவளை தூக்கி பஞ்சனையில் தள்ளினான். பஞ்சனையில் தொப்பென்று விழுந்த Vaanavalli மிரட்சியில் அமர்ந்திருந்தாள். அவளது விழிகளையே காதலுடன் நோக்கினான் விரல்வேல். பிறகு அவளுக்கு அருகில் அமர்ந்தவன் இடைச்சுருளில் மறைத்து வைத்திருந்த தங்க பாத சாயலத்தை அவளது கால்களில் அணிந்திருந்த சிலம்பினை கழட்டிவிட்டு அணிவித்தான். தங்கத்தில் மின்னிய அதை கண்ட Vaanavalli என வினவினாள்.
என்ன இது?
யவனத்தில் பெண்கள் அணியும் பாதசாயலம்.
அழகாக இருக்கிறது.
உனது கெண்டைக்காலுடன் ஒப்பிடுகையில் அப்படியொன்றும் இது அழகாக இல்லையே.
அழகாக இல்லை என்றால் எதற்கு யவனத்திலிருந்து கொண்டு வந்தீர்களாம்?
என்னை முதன் முதலில் காதல் வயப்படுத்தி மோகத்தை உணரச் செய்த என் காதலியின் கெண்டைக் காலுக்கு எதையாவது பரிசாக அணிவிக்க வேண்டும் என தோன்றியது. அப்போதுதான் இந்த தங்க பாத சாயளத்தை கண்டேன்
முதன் முதலில் என்
என கூற வாயெடுத்தாள் Vaanavalli. ஆனால் பாதசாயளம் அணிந்த அவளது கெண்டைக்காலில் விரல்வேலால் கொடுக்கப்பட்ட முத்தம் அவளது பேச்சை நிறுத்தி இருந்தது. கெண்டைக்காலில் முத்தமிடத் தொடங்கியவன் மெல்ல முன்னேறவும் செய்தான். அவனது முத்தத்தில் உடல் சிலிர்த்த Vaanavalli எழுந்து சென்று அருகில் நின்ற தூணில் சாய்ந்தபடி நின்று கொண்டாள். பிறகு
நீங்கள் மோசம்.
என மட்டும் தெரிவித்தாள். நானா
ஆம், யவனத்திற்கு சென்று வந்ததிலிருந்து அனைத்தையும் முரட்டுத்தனமாகவே கையாளத் தொடங்கிவிட்டீர்கள்.
என அவள் கூறிக்கொண்டிருந்த போதே மீண்டும் அவளை அணைத்த விரல்வேல் மீண்டும் பஞ்சனையில் கிடத்தினான். அவள்
அத்தான்
என்று மட்டும் சினுங்கினாள். இருவருக்கும் இடையில் பல வருடங்களாக தொடர்ந்த ஊடல் முடிந்து Vaanavalli விரல்வேலை
அத்தான்
என அழைத்ததை கேட்ட விரல்வேல் நாணத்தில் நிலம் நோக்கியிருந்த அவளது அழகிய வதனத்தை உயர்த்தியவன் அவளது நெற்றியில் முத்தமிட்டு அவளது விழிகளை தனது பார்வையால் மோகத்துடன் ஊடுருவினான். அவனது விழிகளை நோக்கியபடியே
கருத்தான்
என்று அழைத்தாள் Vaanavalli. அவள் என்று அழைத்ததை கேட்ட விரல்வேல் என்ன சொல்லி அழைத்தாய் என வினவியபடியே அவளது இதழ்களை நோக்கி தனது இதழ்களை நகர்த்தினான்.
கருத்தான்
ஆனால் அவள் வெட்கத்தில் அவனது மார்பில் தனது முகத்தை புதைத்துக் கொண்டு என அழைத்தாள்.
அத்தான்
அத்தான் என கூறவில்லை நீ. அவள் நாணத்தில் அவனை மேலும் இறுக்கமாக அணைத்தபடி
கருத்தான்
என்றாள். இன்னொரு முறை
கருத்தான்.
என கொஞ்சினாள் Vaanavalli. இந்த கொஞ்சும் மொழியை காதோறும் கேட்டு எத்தனை வருடங்கள் ஆகிறது என கூறியவன் அவளை இறுக்க அணைத்துக் கொண்டான். அவளும் அவனை அணைத்துக் கொண்டாள். அவளது ஆடைகளை ஒவ்வொன்றாக அவன் களைந்தான். அவள் நாணத்தை ஆடையாக உடுத்தத் தொடங்கினாள். இவன் தொடர்ந்து முத்தமிடத் தொடங்கினான். அவளது நாணம் விலகத் தொடங்கியது. பல வருட ஊடல் நீங்கி பஞ்சனையில் காதலர்கள் இருவரும் ஒன்றாக இணைந்து மகிழ்ச்சியில் திளைக்கத் தொடங்கினார்கள். Vaanavalli யின் தலையில் சூடியிருந்த தாழை மலர் காதலில் கழித்துக் கொண்டிருந்த இருவரின் உடல்களுக்கிடையில் அகப்பட்டு நசுங்கி அவர்களின் வியர்வை மணத்துடன் சேர்ந்து குன்றுத்துறையை தாழை மணம் நிரப்பத் தொடங்கியது. முகில் கூட்டங்களுக்கிடையில் தோன்றும் மின்னலை கண்டுதான் தாழை மலரும். ஆனால் அன்று மட்டும் தூய இரு காதலர்களின் கூடலில் வெளியான தாழை மணத்தைக் கண்டு வானில் சூழ்ந்திருந்த கார்முகிலிலிருந்து கொடி மின்னல் ஒன்று உருவாகியிருந்தது. வானில் தோன்றிய மின்னலானது விலங்கு பகை அல்லது கலங்கு பகை அறியாத புகாரை கைக்கொள்ள எதிரிகள் முயற்சித்தால் தலைவியிடம் பணிந்து போவதைப் போன்று படைத்தலைவர்கள் ஒரு நாளும் எதிரிகளிடம் பணிய மாட்டார்கள் என அண்டை தேசத்தார்க்கு எச்சரிப்பதை போன்று கொடி கொடியாக படர்ந்து தெற்கு நோக்கியும் வடக்கு நோக்கியும் சென்று கொண்டிருந்தது. மின்னலின் கூற்று உண்மைதான் என்பதை மெய்ப்பிக்கும் வகையில் அடுத்த கணம் தோன்றிய பேரிடி ஒன்று புகாரை அதகலப்படுத்திவிட்டு மறைந்தது. மூன்றாவது பாகம் முற்றும்.